ஹரி ஓம் மகாகாளி சர்வம் காளிமயம். காளிபுத்திரன் சப்ஸ்கிரைப் அன்பர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த வணக்கங்கள். காளி தேவியின் ஆசியும் அருளும் பெற்று பரிபூர்ணமாக வாழ்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தசமகா வித்யாவில் வரக்கூடிய இரண்டாவது தேவியான தாரா. இந்த தாரா அப்படிங்கிற தெய்வம் வந்து பார்த்திங்கன்னா காளியுடைய அடுத்த ஒரு கட்ட சுரூபமாகவே இருக்குது. அவளுக்கு தாரான்னு எப்படி ஒரு பேர் வச்சாங்க அப்படிங்கிறத விட அவளுக்கு வந்து தாராளமான மனசு இருக்குது அப்படிங்கிறது தான் வந்து நிசப்தமான உண்மை. இந்த தாரா அப்படிங்கிற தேவிக்கு வந்து எண்ணிலடங்காத சக்தியும் உண்டு, எண்ணிலடங்காத கோபமும் உண்டு, அதே அளவுக்கு கருணையும் உண்டு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதாவது இந்த தாரான்ற தெய்வம் வந்து நம்ம, அதாவது காளின்ற தெய்வம் வந்து நம்மளோட நரம்பு மண்டல காற்று மண்டலங்களுக்கு நம்ம சொன்னோம். இந்த தாரா அப்படிங்கிற தெய்வம் வந்து எதுக்குன்னு பார்த்திங்கன்னா, நம்ம உடலுடைய ஒவ்வொரு பாகங்களுக்கும் வந்து உரிய தேவியாக அது வந்து விளங்குது. அதோடைய கண்ட்ரோல் அத்தனையும் தாரா கிட்ட தான் இருக்கும். நம்மளுடைய என்ன அடுத்த செயல்படணும், என்ன ஏதுங்கிறது எல்லாமே வந்து தாராவுடைய செயலில் தான் எல்லாமே அமையும். நம்ம மனசாட்சி பொறுத்து சொல்லு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மனசாட்சியுடைய அடுத்த ஒரு சொரூபமாக ஒரு ரூபமாக விளங்கக்கூடியவள் தாரா அப்படின்ற தேவி. அதனால தான் எவ்வளோ குற்றம் செஞ்சுருந்தாலும் அந்த மனசாட்சின்னு அவங்களுக்கு எவ்வளோ கொடியவர்களாக இருந்தாலும் இருக்கும். அப்போ அந்த மனசாட்சி வந்து நின்று கேட்கும். இந்த காலத்தில் யாருக்கு இருக்குது இல்லை அந்த மாதிரிலாம் இல்லைன்னு சொல்லுவீங்க. இருந்தாலும் வெளியில் காட்டிக்கலைனாலும் அவங்களுக்குள்ளேயே அவங்களுக்கு அந்த மனசாட்சி அவங்கள கேள்வி கேட்கும். அதுதான் தாரா. கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள திருத்தி கொண்டு வரும், இல்லைன்னா அடியோடு அழிச்சிரும். இதுதான் தாராவுடைய மறைமுக சூட்சம ஒரு வடிவம். நேரடி சூட்சுமத்தை பார்த்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு மோட்சம்தான். அதுதான் தாராவுடைய ஒரு இது. அதாவது அவக்கிட்ட வந்து மற்ற தெய்வங்கள் மாதிரி ரெண்டு சொட்டு கண்ணீர் விட்டாலே போதும், அவளுக்கு வந்து அவ்வளோ மனம் உருகிடுவாள். அந்த அளவுக்கு ஒரு கருணையின் சொரூபமாகவே விளங்கக்கூடியவள். இவளை வந்து என்ன சொல்கிறதுனா, தசமகா வித்யாவில் வந்து எல்லா தெய்வங்களும் கூட இருந்தாலும் இந்த தாராவுக்கு வந்து தனியாக ஒரு சன்னிதானம் ஒன்று அமைச்சு இது பண்ணி அந்த மாதிரி எதுவுமே பண்ணுறது கிடையாது. ஒரு சில கோயில்களில் பார்த்தோன்னா தாராவோட கோயில், வடநாட்டு சைடில் பார்த்தோம்னா தாராவுக்குன்னு தனியாக ஒரு வழிபாட்டு கோயில்கள் தனியாக இருக்கும். ஆனால் நம்ம தென் மாவட்டங்களில் வந்து பார்த்தோம் அப்படின்னா தாராவும் ஒன்று காளியும் ஒன்று அப்படிங்கிற மாதிரியே தான் நம்ம அதை கோட்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்து நம்ம தெய்வத்தை வணங்கிக்கிட்டு இருக்கோம். இந்த தாரான்ற தெய்வம் வந்து தசை மண்டலத்துக்குரிய ஒரு தெய்வமாகவும் மனசாட்சி, முக்கியமாக மனசாட்சிக்கு வந்து ஒரு நம்ம கண்ட்ரோல் பண்ணக்கூடிய தெய்வமாகவும் நம்ம பார்த்தோம். இது தியானம் தவம்னு செய்யக்கூடிய நபர்களுக்கு வந்து இது வந்து இந்த தாராவுடைய வழிபாடு அப்படிங்கிறது வந்து ஜெயத்தை கொடுக்கும்னே நம்ம சொல்லலாம். ஏன்னா அவங்க வந்து மனசை வந்து கட்டுப்படுத்தி ஒருநிலைப்படுத்தி தான் அந்த தவ வாழ்க்கைக்குள்ளே முன்னாடி போவாங்க. உள்ளுக்குள்ளே தெய்வமும் அவங்களும் மட்டும்தான் அந்த இடத்துக்குள்ளே இருக்க முடியும். அப்படிங்கும்போது அதுக்கு ஒரு அனுமதி சீட்டு, அதாவது ஒரு என்ட்ரன்ஸ் சீட்டு கொடுக்கணுன்னா அது தாராவை தான் சந்திச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அடுத்த ஒரு நிலைக்கு நம்ம போக முடியும். அதுக்கு நம்ம உடம்பு, மனசு, உடல் கட்டுப்பாடு அவசியம். இதெல்லாம் நமக்கு ஒரு கட்டுக்கோப்பில் இருந்தால் மட்டும்தான் நம்ம அந்த தவத்துடைய அந்த ஜோதி சொரூபத்தை நம்மளால் பார்க்க முடியும். அதுக்கு ஒரு வழி விட்டு நம்மளை உள்ள வரவேற்கிறது வந்து தாரா அப்படிங்கிற தெய்வமாக தான் இருக்கும். முதல் படியில் வந்து அதுதான். ஏன்னா காளி தேவி அப்படிங்கிறது நரம்பு மண்டலத்துக்கும் காற்று மண்டலத்துக்கும் முக்கியமான தெய்வி. அவங்க வந்து முதல்ல ஒரு இன்டர்வியூ மாதிரி அந்த இன்டர்வியூவில் வச்சு ஹெட்டு உள்ளே அனுப்பி அவங்க ஓகே சொன்னால் தான் அடுத்த கட்டத்துக்கு நம்ம போக முடியும். அதே மாதிரி தான் தாராவும் நமக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் சில விஷயங்களை வந்து சூட்சுமமாக நமக்கு கொடுப்பாங்க. டைரக்ட் அண்ட் இன்டைரக்டாகவும் நமக்கு நிறையா தருவாங்க. அப்போ அதை எதிர்கொள்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத தாராவே வந்து நமக்கு கனவு மூலியமாகவோ இல்லை தவம் பண்ணும் போது நமக்கு ஒரு இமேஜினேஷன் சொல்லுவாங்க. சில பேருக்கு பார்த்திங்கன்னா அவங்களோட ஆன்மா வந்து மேலே எழும்பி கொஞ்சம் ஒரு அந்தரத்தில் நிற்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அவங்க நினச்சிப்பாங்க அவங்களே அந்தரத்தில் நிற்கிறாங்க அப்படின்ற மாதிரி. அது உண்மை கிடையாது. உடலுக்கு வந்து என்றைக்குமே வந்து சவம் மாதிரி தான். ஆனால் அந்த ஆன்மாவுக்கு வந்து என்றைக்குமே சிவம் மாதிரின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த சிவம் வந்து மேலோங்கி வந்து எந்திரிச்சு நிற்கும். அப்போ அந்த சிவம் மேலே எந்திரிச்சோன்னு நிற்கும் போது சுற்றி இருக்க அனைத்துமே வந்து அதுக்குள்ளே கனெக்ட் ஆகும். அப்படி கனெக்ட் ஆகும்போது தாராவுடைய அந்த சத்தங்கள் வந்து நமக்கு மைன்யூட்டாக நமக்கு கேட்க ஆரம்பிக்கும். கொலுசு சத்தமாக இருக்கலாம், இல்லது குங்கும ஸ்மெல்லாக இருக்கலாம். இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு இது வந்தும் அதோட என்ட்ரன்ஸ் சீட்டுக்குண்டான ஒரு ஒரு இது புரிஞ்சுதுங்களா? அந்த ஒரு விளக்கத்தை வந்து நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி ஒரு அனுபவங்கள் இருந்தது அப்படின்னா அது தெய்வத்திற்குண்டான ஒரு அனுமதி. அவங்க நம்ம கூட வந்து கண்டினியூஷனில் இருக்காங்க அப்படின்றதுக்கு உண்டான ஒரு அர்த்தம். புரிஞ்சுதுங்களா? நிறைய பேர் அதை கண்டு பயந்துருக்காங்க. என்ன சொல்கிறது, அதை நினச்சி நான் வந்து மோட்ச நிலைக்கு போயிட்டு வந்தேன் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் இமேஜினேஷனில் இருந்திருப்பாங்க. ஆனால் அது கிடையாது. அதுதான் தாராதேவி நமக்கு கொடுக்குற டெஸ்ட்டு. மொதல் டெஸ்ட்டே அதுதான். இவன் ஒழுக்கத்தில் எப்படி இருக்கான், இவன் குணத்தில் எந்த மாதிரி சிறந்திருக்கான், உணவு ரீதியாக, உடல் ரீதியாக, மன ரீதியாக அவன் எந்த மாதிரி இருக்கான் அப்படிங்கிறதுக்கு உண்டான முழு டெஸ்ட்டும் தாராதேவி நமக்கு தருவாங்க. அதுக்குண்டான அடியும் நமக்கு விழுகும். ஆனால் அதை நம்ம தண்டனையை எடுத்துக்காமல் நம்ம ஒரு லெசனாக, ஒரு பாடமாக எடுத்துகிட்டு முன்னேறணும் அப்படின்னா தாராதேவியோடைய அனுகிரகம் வந்து நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படிங்கிறது தான் வந்து உண்மை. புரியுதுங்களா? அதனால தான் அவங்க வந்து உடலுக்கும் மனதுக்கும் வந்து ஒரு ராணி. அதனால தான் அவங்கள தாரா அப்படிங்கிற ஒரு பெயரோடு அவங்க விளங்கப்படுறாங்க. இப்படி அவங்களே வந்து சூட்சும ரூபமாக வந்து சுயரூபத்தில் காட்சி கொடுத்தவங்களுக்கு நிறைய ஏராளம் பேர் இருக்காங்க. அதில் நம்ம காஞ்சி மகா பெரியவராக இருக்கட்டும், இல்லை ராமகிருஷ்ண பரமஹம்சர் இருக்கார் இல்லையா, அவங்களுடைய ஒரு இதுவாக இருக்கட்டும். ஆனால் எல்லாத்துக்குமே தெய்வம் வந்து நம்ம என்ன ரூபத்தில் வேண்டி இருக்கோமோ அந்த ரூபத்தில் தான் வந்து தெய்வம் வந்து நமக்கு கண் முன்னாடி வந்து காட்சி கொடுக்கும். அது நம்ம எந்த ரூபமாக, சிவரூபமாக வேணும்னாலும் சிவரூபமாகவும் வரும், சிவசக்தி ரூபமாகவும் வரும், பாலக ரூபமாகவும் வரும். நீங்கள் எந்த இல்லை காளி ரூபந்தான் வேணும் அப்படின்னா காளி ரூபத்தை நம்ம கண்ணால் பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு பல அனுபவங்களும் பல இது தேவைப்படும். புரியுதுங்க? எடுத்த உடனே காளி ரூபத்தை கண்ணில் பார்க்க முடியாது. அப்பேற்பட்ட ராமகிருஷ்ண பரமஹம்சரே வந்து எடுத்த உடனே காளி ரூபத்தை நேரடியாக பார்த்ததுனால அவருக்கே வந்து ஒரு மயக்க நிலைக்கு சென்றார். அப்போது சாதாரண நிலையிலிருந்து ஒரு நல்ல நிலைக்கு போகணும்னு நினைக்கிற நம்ம வந்து அதை பாலக ரூபமாகவோ இல்லை ஒரு சாதாரண ஒரு தெய்வ ரூபமாகவோ ஒளி ரூபமாகவோ பார்ப்பது சால சிறந்தது அப்படிங்கிறது தான் நான் எப்போவுமே சொல்லுவேன். அதுக்கு வந்து நமக்கு ஒரு முன்னோடியாக விளங்கக்கூடிய தெய்வம் வந்து தாராதேவி. இந்த மாதிரி தாராதேவியை பற்றி பல விஷயங்கள் வந்து தெரியாதது வந்து நிறைய இருக்குது. புரியுதுங்களா? அது வந்து நம்ம முறைப்படி ஒரு குருவின் மூலமாக சென்று அதோடைய அனுபவத்தையும் அதோடைய ஒரு சூட்சும ரகசியத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிறது வந்து ரொம்ப நல்லது. எல்லாமே வந்து வீடியோலேயும் ஆடியோலேயும் நம்மளால் சொல்ல முடியாது.
ஏன்னா ஒரு சில விஷயங்கள் வந்து அந்த மாதிரி வந்து இருக்குது. அவங்க சித்தர்களும் முனிவர்களும் வந்து அந்த காலத்தில் சொல்லிட்டு போயிருக்காங்க. அப்படிங்கும்போது ஒரு குரு மூலியமாக கேட்டு வந்தால் குரு ஆசி இருந்தால் திருவடி அடையலாம்னு சொல்லுவாங்க. அந்த திருவை அடையணும் அப்படின்னா குருவுடைய ஆசி வேணும். அதுக்கு நம்ம எல்லாம் முயற்சி செய்யணும். அதற்காக தான் ஒவ்வொரு வீடியோ நான் போடும் போதும் எந்த ஒரு மந்திரம் நீங்கள் எதை பார்த்துருந்தாலும் அதை நீங்கள் உச்சரிக்கலாம். ஆனால் அதுவே குருவின் மூலமாகவோ அதை ஒரு சித்த நிலையில் இருக்கக்கூடியவர்களுடைய மூலமாகவோ, நல்ல ஒரு சித்த நிலையில் தான் இருக்கணும் இல்லை, நம்ம வயதில் பெரியவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட கூட அந்த மந்திரத்தை நம்ம கேட்டு வாங்கி நம்ம குரு தீட்சையாக நம்ம வாங்கிக்கலாம். அவங்களே நமக்கு பெரிய குரு தான். நம்ம காடு மலை தேடி போகணும், ஒருத்தங்க நல்ல இதில் இருக்கிறவங்கள தான் போகணும் அப்படிங்கிறது வந்து அவசியம் கிடையாது. நம்மளோட வயதில் மூத்தவங்க யார் இருந்தாலும் அவங்கக்கிட்ட அந்த மந்திரத்தை நம்ம கேட்டு கூட நம்ம உபதேசமாக கூட பெற்றுக்கலாம். ஏன்னா அவங்க நல்ல ஒரு நிலையில் இருக்கக்கூடியவங்க. இதனால தான் இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் தாரான் சொல்லக்கூடிய தசமகா வித்யாவில் இரண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய தேவியான தாராதேவியை பற்றி நம்ம பார்த்தோம். முழுமையாக நம்ம பார்க்கல அப்படின்னாலும் ஓரளவுக்கு அவங்களுக்கு விதிகளையும் அவங்களுடைய கோட்பாடுகளையும் நம்ம பார்த்தோம். நீங்கள் கேட்கலாம், இவங்களுக்கு உண்டான ஒரு ப்ராப்பரான ஒரு மந்திர சொற்கள் இருந்தால் நல்லாயிருக்குமே அப்படின்னு மறுபடியும் கேட்பாங்க. எனக்கு நல்லாவே தெரியும். இப்போவும் நான் சொல்கிறேன், மந்திர சொற்கள் சொல்கிறதுனா ஓகே, இருந்தாலும் அது ஒரு நல்ல ஒரு குரு மூலியமாகவோ நல்ல ஒரு ஞானம் இது பெரியவங்க மூலியமாகவோ கேட்பது சால சிறந்தது. நம்ம உண்மையான மனமுருகலுக்கு ஈடான ஒரு மந்திர சொல் உலகில் கிடையாது. அதனால் எல்லாரும் தெய்வத்தை வணங்கி அவர்களுடைய அனுகிரகமும் ஆசியும் பெற்று நீண்ட ஆயுளோட நோயின்றி குறைவின்றி வாழ வேண்டும் என்று நான் காளி தேவியுடன் மனதார பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம். காளிபுத்திரன் சப்ஸ்கிரைப் அன்பர்கள் பண்ணவங்களுக்கு, இதை முழுசாக கேட்டவங்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கங்கள். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும் சரி, நான் தாராளமாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். சர்வம் காளிமயம். ஹரி ஓம் மகா காளி.